அன்று சாமி அவர்களுடைய நெருங்கிய சித்த வித்தியார்த்திகளுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். நான் கர்ப்ப சேவைக்கு செல்கிறேன் என்று ஒரு கடிதம் எழுதுகிறார். அமைப்பு, அதாவது siddha samaj அப்படின்ற மிகப்பெரிய ஒரு அமைப்பை உருவாக்கி வச்சுருக்காங்க. எல்லாரும் ஒன்றாக இணைந்து வாழ வேண்டும், ஒரே குடும்பமாக வாழ வேண்டும் என்று கிட்டத்தட்ட 103 வருடங்களாக ஜூன் 21 1949 அன்று இருந்தார்கள். சாமியை jeevasamadhi என்றெல்லாம் பேசி கொண்டிருந்தாரே, இவர் ஜீவசமாதி அடைந்தாரா என்று அவர்களுக்குள்ள ஒரு சிறு சந்தேகம் எழுந்த உடனே ஜூன் 21 international yoga day அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதை விட சிறப்பாக விஷயம் என்ன என்றால், நம்ம சித்த வித்தியார்த்திகளுக்கு மட்டும் தெரிந்த ஒரு விஷயம். இந்த ஜூன் 21 அன்று சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் ஜீவ ஐக்கியம் அடைந்த நாள். அது மட்டுமல்ல, siddha samaj ஸ்தாபகர் சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் மிகப்பெரிய ஒரு அமைப்பு, அதாவது siddha samaj அப்படின்ற மிகப்பெரிய ஒரு அமைப்பை உருவாக்கி வச்சுருக்காங்க. 1949 ஜூன் 21 அன்று palani அடிவாரத்தில் அகில உலக சித்த வித்தியார்த்திகள் சங்கம் அப்படின்னு நிறுவி அங்கே தான் சாமி ஜீவசமாதி அடைஞ்சாங்க. அது மட்டுமல்ல, சித்த வித்தியார்த்திகளுக்கு மட்டுமே தெரிந்த ஒரு விஷயம், சித்த வித்தை அப்படின்றது உலக மக்களுக்காக எதற்காக சாமி இங்கே நிறுவனார் அப்படின்னா, ஏக சகோதரத்துவம், மத சார்பற்றவை, இன சார்பற்றவை, எல்லாரும் ஒன்றாக இணைந்து வாழ வேண்டும், ஒரே குடும்பமாக வாழ வேண்டும் என்று கிட்டத்தட்ட 103 வருடங்களாக 5 ஆசிரமங்களில் தொடர்ந்து 300 குடும்பங்கள் ஒன்றாக ஜாதி மத பேதம் இனம் மற்று ஒற்றுமையாக வாழக்கூடிய மிகப்பெரிய ஒரு அமைப்பை சாமி நிறுவி இன்று இந்த வருடத்தோடு 104 வருடமாக அடியெடுத்து வைக்கிறது. ஆகையால் சித்த சமாஜ ஸ்தாபகர் மாதிரி நிறைய மகான்கள் இதை தான் ஸ்தாபிச்சாங்க. சாமி அதை தான் சொல்லியிருக்காரு. ஆனால் வருங்காலங்களில் அது மதமாகவும் இனமாகவும் மாறினதுக்கு வருத்தத்தக்கக்கூடியதாக இருக்குதுன்னு சாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இனி வருங்காலங்களில் சங்கதிகள் எல்லாம் யோகாவில் ஆரம்பித்து யோகஸ்தில் முடித்து நம்ம ஜீவனை ஐக்கியப்படுத்தி இந்த இறைவனை நமக்குள்ளே உணரணும் அப்படின்றத சித்த சமாஜத்தினுடைய கொள்கையாகவும் இருக்குது. அதனால் இந்த ஜூன் 21 உலக யோகா தினத்தன்று நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்றால், சகோதரத்துவமோடு வாழ்வதற்கும் ஜாதி மத பேதமற்று இனமற்று நாம் மனிதர்கள் இனம் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற இந்த விஷயத்தை நாம் கடைபிடித்து வந்தால் இந்த உலகம் அமைதியாகவும் சுபிட்சமாகவும் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும் என்பது நம்மளுடைய சித்த சமாஜத்தினுடைய கொள்கையாகவும் இருக்கிறது. அதை நாம் உணர்ந்து கொண்டு இந்த யோகா தினத்தன்று நாம் சபதமாக கூட எடுத்துக்கொண்டு நாம் வழிமுறைகள் நடந்து வந்தால் நல்லா இருக்கும் என்று அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். 1949 அன்று சாமி அவர்களுடைய நெருங்கிய சித்த வித்தியார்த்திகளுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். நான் கர்ப்ப சேவைக்கு செல்கிறேன் என்று ஒரு கடிதம் எழுதுகிறார். கர்ப்ப சேவை என்று சொல்லுகிறாரே, என்னவென்று தெரியவில்லையே என்பது அவர்களுக்கு புரியாத இருந்ததனால் palani க்கு வர சொன்னார் என்று அவர் கிளம்பிவிட்டார். வந்து பார்த்தால் சாமி ஜீவ ஐக்கிய நிலை அடைந்திருக்கிறார். ஜூன் 21 1949 அன்று தலைமை ஆசிரமத்தில்தான் சாமியுடைய jeevasamadhi வைக்க வேண்டும் என்று ஒரு தரப்பினரும், இல்லை palani யில் தான் வைக்க வேண்டும் என்று இன்னொரு தரப்பினர்களும் வாதிட்ட போது, சாமி எங்கே பிறந்தாரோ எங்கே அவர் ஸ்தாபித்தாரோ அதுதான் அவருடைய இடம் என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்த காரணமாக இங்கு தமிழகத்திலிருந்து palani யிலிருந்து அழைத்து சென்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இரு நபர்கள் பேசிக்கொண்டே இருந்தார்கள். சாமி jeevasamadhi என்றெல்லாம் பேசி கொண்டிருந்தாரே, இவர் ஜீவசமாதி அடைந்தாரா என்று அவர்களுக்குள்ள ஒரு சிறு சந்தேகம் எழுந்த உடனே வண்டி தரம் புரண்டது. தரம் புரண்ட உடனேயே சாமியின் நெற்றியிலிருந்து இரத்தம் கசிந்தது. இருவரும் அப்படியே உறைந்து போய்விட்டார்கள். இறந்தவர் கிட்டத்தட்ட 48 மணி நேரம் ஆகியும் ஒரு இரத்தம் அப்படியே வடிகிறது என்றால் இவர் இறக்கவில்லை என்பதை சாமி நமக்கு நிரூபித்திருக்கிறார். நாம் யோசனை செய்ததே தவறு என்று உணர்ந்து அனைவரும் ஒற்றுமையாக இணைந்து சாமி ஜீவ ஐக்கியம் நிலை அடைந்தார் என்பதை உணர்ந்து தலைமை அலுவலகத்தில் ஜீவ ஐக்கியம் ஐக்கியப்படுத்தப்பட்டது. ஆத்மா நமஸ்காரம்.